श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 214. தவாபிஷேகான் மணிபாதரக்ஷே மூலே நிஷேகாதிவ விருத்தியோகா யோக்யாத் ஜஹுஸ்ததைவ த்ரிதசாங்கனானாம் பிரம்லானதாம் பத்ரலதாங்குராணி. பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, த்ரிதசாங்கனானாம் தேவஸ்திரீகளுடைய பத்ரலதாங்குராணி முளைகள் போன்ற மகரிகா பத்திரக் கொடிகள் விருத்தி வளருவதற்கு யோக்யாத் தகுந்ததாயிருக்கின்ற மூலே வேரிலே நிஷேகாதிவ தண்ணீர் கொட்டுவது போல் இருக்கின்ற தவ உன்னுடைய அபிஷேகாத் பட்டாபிஷேகத்தினாலே ததைவ அப்பொழுதே பிரம்லானதாம் வாட்டத்தை ஜஹுஹு விட்டன அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹனுமான் வந்து பாதுகைக்கு விஷயத்த சொல்கிற மாதிரி, பாதுகையே உன்னோட பட்டாபிஷேகம் ஆனப்ப என்ன தெரியுமாச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள் 214லேருந்து ஆரம்பித்து 14 ஸ்லோகம் வரைக்கும். ஆக இந்த 14 ஸ்லோகம் 14 வருஷம் பாதுகை பிரிஞ்சு இருந்தால் அதுக்காக ஒரு 14 ஸ்லோகம் ஹனுமாரோட திருவாக்கா சுவாமி கொடுக்குற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் கொடுத்துருக்கு. இது சுவாமியோட கவி சாமர்த்தியத்தை காட்டுற ஒரு ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அதாவது பாதுகையானவள் பட்டத்தை ஒத்துண்டு பட்டாபிஷேகம் பண்ணினதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பட்டாபிஷேக ஜலத்தில் தேவலோகத்து ஸ்திரீகளோட கொடிகள் வளர்ந்தது அப்படிங்கிறார். வாட்டப்படாமல் அதுங்க வந்து நல்லா ஒரு வாட்டத்தை விட்டு நல்லா வளர்ந்தது அப்படின்ற. அது என்ன தேவலோகத்து ஸ்திரீகளோட கொடிகள் அப்படின்னா, தேவர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது என்ன பண்ணுவாளாம், அவாவாளோட பத்னிகளோட கைகளில் மகரிக்கா கொடிகள் அப்படின்னு வரைவாளாம். ஒரு இலை கொடி அந்த மாதிரி கையில் வந்து டிசைன் டிசைனாக வரைவாளாம். கிட்டத்தட்ட நம்ம மருதாணி போட்டுக்கிற மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து டேட்டூ போட்டுக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா இது வந்து டேட்டூ போட்டால் அழியவே அழியாது. இல்லை அழியிற டேட்டூ அல்லது மருதாணி இட்டுக்கிற மாதிரி. அது வந்து அந்த தேவலோக ஸ்திரீகளுக்கு அவாவா ஆத்துக்காரர் வந்து அந்த மாதிரி வரைஞ்சி விடுவாளாம். அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது, நல்ல மனசு நிம்மதியாக இருக்கும்போது. ஆனால் இப்போ ராவணனோட தொல்லை ஜாஸ்தி ஆனதுனால அவளால் நிம்மதியாகவே இருக்க முடியல. அந்த மாதிரி சமயத்தில் எப்படி அவளால் வரையெல்லாம் முடியும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும்? முடியலை. அப்போ என்ன ஆச்சு, நம்ம மருதாணி ஃபேட் ஆகிற மாதிரி கொஞ்ச காலத்துக்கு கழிச்சு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுட்டு போகும் இல்லையா? அந்த மாதிரி இவ கைகளில் போட்ட இலைகள் கொடிகள் அதெல்லாம் அப்படியே ஃபேடாக ஆரம்பிச்சுதான், அது கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிச்சுதான். இப்போ வந்து பாதுகைக்கு பட்டாபிஷேகம் ஆயிருத்து அப்படின்னு தெரிஞ்ச உடனே தேவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருத்து. ஆக அவ திருப்பி அந்த மாதிரி சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு காரியமாக அந்த இலைகளை வரையிறது அதெல்லாம் திருப்பி அவ பண்ணுறாளாம். ஏன்னா இப்போ அவளோட மைண்ட் செட் நன்னா ஆயிருத்து அப்படிங்கிறதுனால. இப்போ பாதுகையோட பட்டாபிஷேகம் ஆனதுனால அவ திருப்பி வரைய ஆரம்பிச்சதுனால அந்த கொடிகளானது வளர்ந்தது. அதை சுவாமி சாய்க்கிற, உனக்கு சேர்க்கப்பட்ட பட்டாபிஷேக ஜலமானது அந்த தேவஸ்திரீகளோட கைகள்ல இருந்த கொடிகள் வளர ஆரம்பிச்சது, பூக்கள் பூக்க ஆரம்பிச்சது, வாட்டமானது தணிஞ்சது அப்படிங்கிற. இந்த மாதிரி ஒருத்தரால யோசிக்க முடியும்னு கூட நம்மளால யோசிக்க முடியாது வாஸ்தவத்துல. இந்த வேர்ல சேர்த்த ஜலமானது அந்த கொடியை வளர வைக்கும் மாதிரி இங்க பாதுகைக்கு சேர்க்கப்பட்ட அந்த ஜலமானது தேவஸ்திரீகளோட கைகள்ல இருந்த கொடிகள் வாட்டத்தை விடுவதற்கும் வளர்வதற்கும் காரணமா ஆச்சு அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ வந்து இதுக்கான சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தா நமக்கே புரியும். கலியுக ஆரம்பத்தில் பக்தி அப்படிங்கிறது ரொம்ப இதுவாகி ஃபேடாகி மறைய ஆரம்பிக்கிற அந்த வேளையில், கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிக்கிற அந்த வேளையில் நம்மாழ்வாரோட அவதாரத்தினால திருப்பி அந்த பக்தியானது துளிர்விட ஆரம்பிச்சது. ஆழ்வாரோட ஈரச்சொற்கள்னால, அந்த பட்டாபிஷேகம்ன்ற மாதிரியான இந்த ஈரச்சொற்கள்னால திருப்பி பக்தியானது வளர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்கார் சுவாமி. இப்போது இது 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 வாசிக்கும்போது நமக்கு என்ன புரியறது அப்படின்னா, ஆழ்வார் வந்து பெரியாழ்வார் வந்து கிருஷ்ணனை பற்றி சாய்க்கும்போது சொல்லுவார், அவர் கிருஷ்ணன் வந்து புல்லாங்குழல் ஊதினார் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த மான்கள் அதெல்லாம் அப்படியே சித்திரம் மாதிரி ஆயிடுமா. அது அப்படியே வாயிலேந்து அந்த இது புல்லை சாப்பிட்டுட்டு அதெல்லாம் அப்படியே விழறது எல்லாமே அப்படியே நிற்குமா. எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னா அது ஒரு பிக்சர் மாதிரி இருக்குமா. உறைஞ்சு போய் கிருஷ்ணனோட அந்த குழலை கேட்டாச்சுன்னா அப்படியே சித்திரம் மாதிரி உறைஞ்சு இருக்கும் அப்படின்ட்டு பெரியாழ்வார் சாய்ப்பர் கிருஷ்ணனை பற்றி சொல்லும்போது. திரண்டெழுதழை மழை முகில்வண்ணன் செங்கமல மலர்சூழ் வண்டினம் போலே சுருண்டுருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே மருண்டு மான்கணங்கள் மேய்க்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழி சோர இரண்டு பாடும் துலுங்கா புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே அப்படின்னு சாய்க்கிறார். கிருஷ்ணனோட குழலோசைன்றது அப்படியே மதி மயக்கிடுமா, அப்படியே நிற்கும். அந்த மான்கள்லாம் அதை கேட்டுட்டு அப்படியே நிற்கும். அந்த மாதிரி மாடுகள்லாம் கூட அப்படியே நிற்கும். இன்னொரு பாசுரத்தில் அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி கிருஷ்ணன் குழலூதினா இந்த உயிருள்ள இந்த மான்களும் அந்த ஆடு மாடுகளும் கூட அப்படியே சித்திரம் மாதிரி ஆயிடுறது. ஆனால் நம் சுவாமியோட கவிதையில் உயிரில்லாத கொடி கூட வளர்றது அப்படின்னு படுறது நமக்கு. நிஜமாவே என்ன ஒரு கவி சாமர்த்தியம் நம் சுவாமிக்கு. இங்க சேர்த்த ஜலமானது அந்த கொடிகள் வளர காரணமாச்சு அப்படின்னும் போது கிருஷ்ணன் குழலூதினா உயிரோட இருக்கிறதெல்லாம் சித்திரமாறுது. எங்க சுவாமி கவி எழுதினார்னா உயிரில்லாத கொடிகள் கூட வளர ஆரம்பிக்கிறது அப்படின்னு தோன்றது. ஏன்னா நம் சுவாமியோட கவி சாமர்த்தியம் அப்பேற்பட்டதா அமைஞ்சிருக்கு. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா ஹனுமான் பாதுகை கிட்ட சொல்ற விஷயமா என்ன சொல்றாருன்னா, பாதுகையே உனக்கு பட்டாபிஷேகமானதுனால தேவர்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டா அப்படின்னு சொல்ற ஸ்லோகமா இதை நமக்கு கொடுத்துருக்காரு அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.